இஸ்ரேலிய பணைய கைதிகளில் 6 பேரை ஹமாஸ் நேற்றைய தினம் விடுவித்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே போர் நிறுத்த ஒப்பந்த அடிப்படையில் ஹமாஸ் தங்கள் வசமுள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுதலை செய்து வருகிறது. அதற்கு ஈடாக இஸ்ரேல் தங்கள் நாட்டு சிறைகளில் உள்ள பாலஸ்தீனிய கைதிகளை விடுதலை செய்து வருகிறது. இந்நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்த அடிப்படையில் இஸ்ரேல் பணைய கைதிகளில் முதல் கட்டமாக 2 பேரை ஹமாஸ் நேற்று விடுதலை செய்தது. மேலும் 4 பேர் நேற்று மாலை விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். இதன்படி ஓமர் வெங்கட், ஓமர் ஷெம்டோவ் மற்றும் எலியா கோஹன் ஆகிய 3 பேர் முகமூடி அணிந்தபடி கொண்டு வரப்பட்டனர். அவர்கள் கடத்தப்பட்ட போது வீரர்களாக இல்லை என்ற போதும் ராணுவ சீருடை அணிந்தபடி அழைத்து வரப்பட்டு ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். அதன்படி காசாவில் உள்ள செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்ட 6 இஸ்ரேலிய பணைய கைதிகள் இஸ்ரேலுக்கு திரும்பியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு காசாவில் உள்ள ரஃபாவில் வைத்து இருவர் ஹமாஸ் குழுவினரால் விடுவிக்கப்பட்டனர். இதனையடுத்து மத்திய காசாவில் உள்ள நுசரத்தில் வைத்து மேலும் 4 விடுவிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை இஸ்ரேல் 602 பாலஸ்தீன கைதிகள் உட்பட பல கைதிகளை விடுவிக்க உள்ளதாக பாலஸ்தீன சிறைச்சாலை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இருப்பினும் இந்த விடுதலை செயற்பாடுகள் நெதன்யாகு அரசால் தாமதப்படுத்தப்பட்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.